வேகமாக சென்ற லொரியொன்றில் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளாகியதில் இளைஞர் ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். ராகலை நுவரெலியா பிரதான வீதியின் ஹாவா எளிய சந்தியில் நேற்றிரவு 9:30 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. தனது வீட்டிலிருந்து நுவரெலியா நகருக்குள் மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர் குறித்த சந்தியிலிருந்து நுவரெலியா நகருக்கு செல்ல முற்பட்ட போது ராகலையிலிருந்து நுவரெலியா நோக்கி அதிவேகமாக சென்ற லொரியில் மோதியதால் விபத்து ஏற்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. இளைஞர் படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இன்று காலை உயிரிழந்தார் என்று நுவரெலியா போலீஸ் போக்குவரத்து பிரிவின் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த விடயத்தில் உயிரிழந்தவர் நுவரெலியாவின் ஹாவாயிலிய பகுதியைச் சேர்ந்த மனித் அபூர்வ என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதியை நுவரெலியா போலீசார் கைது செய்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த இளைஞனின் 21வது பிறந்த நாள் இன்றைய தினமாகும். மேலும் உயிரிழந்த குறித்த இளைஞன் நுவரெலியா மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதர மொழியைச் சேர்ந்த பிராந்திய செய்தியாளர் சம்பத் ஜெயலாலின் ஒரே மகன் என தெரிய வந்துள்ளது.